மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நடுவர் திருமதி ஆனந்தி நடராஜன் அவர்களே மற்றும் நமது சிறப்பு விருந்தினர் மிஸ்டர் நடராஜன் அவர்களே மற்றும் நமது செந்தமிழ் கலைமன்றத்தின் தலைவர் மிஸ்டர் மதன் கோமஸ் அண்ட் துணைத் தலைவர் மிஸ்டர் செல்லப்பாண்டியன் மற்றும் செந்தமிழ் மன்ற உறுப்பினர்கள், அப்புறம் எனது அணியில் இருக்கும் சிறந்த பேச்சாளர்கள் மற்றும் எதிரணியில் இருக்கும் சிறந்த பேச்சாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பட்டிமன்றத்தில் அதிகமாக விட்டுக் கொடுப்பவர்கள் கணவர்களா மனைவிகளா என்ற தலைப்பில் நான் கணவர் தான் அதிகமாக விட்டுக் கொடுக்கிறார்கள் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். நல்லா கவனிங்க, இந்த மக்கள்லாம் எவ்வளோ சவுண்டாக சப்போர்ட் பண்ணுறாங்க பாருங்க. அப்போ அவங்க வீட்டில் என்னென்ன பிரச்சனை அவங்க சந்திக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியுது. வேற எதுவுமே சொல்ல வேண்டாம்.
பாவம் கஷ்டப்படுறவங்க இப்போவாது அவங்க சந்தோஷமா இருக்காங்க.
அதில் எஸ்பதிலே நம்ம செல்லப்பாண்டியன் சாரை பாருங்க, பயங்கரமாக கத்துறாரு.
அதுக்கு நானே கை தட்டிக்கிறேன் பாருங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம எதிரணியிலேருந்து நம்ம சுபாவா சொன்னாங்க, சொன்னதெல்லாம் பொய்ன்ட்டு நம்ம நடுவர் அவர்களே சொல்றாங்க. அவங்கள பார்த்து ஏதாவது நம்பிக்க முடியுதா? இல்லை அவரே அவரே பாருங்க,
அவரை பார்த்தா தெரியுதுங்க, அவரை பார்த்தா.
அவரை பார்த்தாலே தெரியும்.
அந்த வெள்ளச்சட்டையை போட்டிருக்கும் போதே தெரியுது அவங்க எப்படி.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க சொல்ற மாதிரி பெண்கள்லாம் வந்து நிறைய விட்டு கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க ஒரு கூட்டு குடும்பமாக இருந்தாங்க. அந்த கூட்டு குடும்பம் ஒரு நல்லபடியாக போகிறதுக்கு காரணம் வந்து பெண்கள் நிறைய விட்டு கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள காலங்கள்லாம் அப்படி கிடையாது. இப்போ எல்லாருமே தனி குடித்தனம் தான் வராங்க. ஏன் தனி குடித்தனம் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்கள்லாம் இப்போ வந்து நிறைய சண்டை போடுறாங்க கூட்டு குடும்பத்தில். அதெல்லாம் விட்டு கொடுக்காம இருக்கிறதுனால தான், பெண்கள் விட்டு கொடுக்காம இருக்கிறதுனால தான் இன்னைக்கு தனி குடித்தனமே வருது. இந்த தனி குடித்தனமும் நல்லா போனதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். ஏன்னா இங்கே ஆண்கள் விட்டு கொடுக்கறதுனால தான் இப்போ தனி குடித்தனமே நல்லா போய்கிட்டு இருக்கு. அதை எக்ஸாம்பிளுக்கு நிறைய நண்பர்கள் நம்ம சொல்லலாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் டிசைட் பண்ணது எல்லாமே பெண்களாக தான் இருக்கிறாங்க. ஆண்கள் வந்து மேக்சிமம் டிசைட் பண்ணுறது இல்லை. இப்போ எங்கேயாவது ஒரு வீட்டுக்கு போகணும், இல்லை ஒரு சுற்றுலா போகணும், இல்லை ஒரு பிக்னிக் போகணும், எதை
ஏன் நீங்க டிசைட் பண்றதுல ஸ்ட்ராங்கா இல்லையா?
இல்லை பெண்களுக்காக நாங்கள் விட்டு கொடுக்குறோம். மனைவிமார்கள் சந்தோஷமா இருக்கட்டும், நம்ம எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நிலைமைக்கு நாங்கள் வரோம்.
ஓ,
நீங்க எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றீங்க, நாங்கள் விட்டு கொடுக்கறதுனால தான். கரெக்டுங்களா? சரவிந்த பாருங்க, உங்களுக்கு கவுண்டர் கொடுக்குறாரு பாருங்க.
ஏன்னா நீங்க சொல்றது கரெக்ட் தான். தனி கொடுத்தனத்துல ஆண்கள் விட்டு கொடுக்குறாங்க. நிறைய பேர் இப்ப வந்து விசிட் விசா ஓபன் பண்ணிட்டாங்க. ஃபேமிலி அப்பா அம்மாவை கூட்டு வராங்க. யாரோட அப்பா அம்மா அப்படின்னா ஹஸ்பண்ட் சொல்றாரு மெதுவா என்கிட்ட வந்து, மேடம் அவங்க அம்மா அப்பா தான், இப்போ நான் கொடுத்தாதான் அடுத்து எங்க அம்மா அப்பா வர முடியும் அப்படின்றாங்க.
இல்லை இல்லை, இப்போ எல்லா வீட்லையுமே 2 அப்பா அம்மாவையும் கூட்டு வர வேண்டியிருக்கு விசிட்டிங் விசான்னு வந்ததுன்னா.
அதுல இருந்தே எனக்கு தெரியுது
ஓ ஆமாம் ஆமாம்.
வந்துருச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு அதாவது நிச்சயிக்கப்பட்ட பெண்ணோ நிச்சயிக்கப்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே முன்னாடியே பேச ஆரம்பிச்சிடுறாங்க. முன்னாடிலாம் அப்படி கிடையாது. ஆனால் இப்போ உள்ள பெண்கள்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் பேச, அதான் வசந்த காலம்னு சொல்லுவாங்களே, அந்த வசந்த காலத்தில் பேசையிலேயே ஆண்கள்கிட்ட வந்து எல்லா சம்மதத்தையும் கேட்டுறாங்க. லைக் இப்போ ஒரு பொண்டாடி வந்து ஒரு பொண்ணு வந்து சொல்கிறாங்க இந்த ஆண்கிட்ட, எனக்கு வந்து உங்கள்கிட்ட ஒரு நிறைய விஷயங்கள் நான் பேசணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு சுத்தமாக சமைக்கவே தெரியாது. ரெண்டாவது எனக்கு துணி துவைக்க தெரியாது. அடுத்த இந்த சமையல் பாத்திரம் இதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. மொத்தத்தில் நான் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க மாட்டேன். நான்லாம் ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்பேன். எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் எங்களை பார்த்துக்கணும். இதுக்கெல்லாம் உங்களுக்கு சம்மதமாக இருந்தால் நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோம், இல்லைன்னா பண்ண வேணான்றாங்க. சரி, ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணுன்னா ரிஜெக்ட் பண்ணலாம். எல்லா பொண்ணும் இது மாதிரி தான் சொன்னா எப்படி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணுறதுங்க?
நீங்க ஆனா சரின்னு சொல்லி பண்ணிட்டீங்கல்ல.
நான் அப்படி தான் சொன்னேன். நானும் நிறைய ரிஜெக்ட் பண்ணேன், வேற வழி இல்லை. எல்லா பொண்ணும் இதே சொல்லல, சரி வேற வழி இல்லை, கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன். இன்னைக்கு வரைக்கும் நான் எங்கள் வீட்டை பார்த்தீங்கன்னா நான் தான் இது எல்லாமே செய்கிறேன்.
இல்லைங்க, இதுக்கு காரணம் பெண்கள் கல்யாணம் ஆகும்போது அப்பா மாதிரி உன்னை பார்த்துக்குவாருமா அப்படின்னு சொல்றாங்க, அதனால பார்த்துப்பீங்க.
இல்லை, அவங்களுக்கு அப்பா அம்மா தம்பி தங்கை எல்லாமே சேர்ந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். அதனால தான் குடும்பம் இன்னைக்கு சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. அடுத்தால பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த பண்டிகை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிறந்த நாள் இந்த மாதிரி தான் வந்து பெண்கள்லாம் ட்ரெஸ் எடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படிலாம் இல்லைங்க. இந்த வீட்டில் இருந்தால் பக்கத்து வீட்டுக்கு போனாலும் எனக்கு ட்ரெஸ் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஆண்கள்லாம் படும் பாடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இங்கே இருக்க எத்தனை லேடிஸாக இருந்தாலும் சொல்லுங்க, இந்த என் ஒய்ஃபெல்லாம் இங்கே இருந்தாங்க, ஏதாவது ஒரு நாங்கள் கேதரிங் பண்ணோம், உடனே சொல்லுவா, இதே ட்ரெஸ்ஸை நம்ம திருப்பி திருப்பி போட்டு போக முடியாது, அதனால் எனக்கு ஒரு புது ட்ரெஸ் வேணும் அப்படிம்பா. இப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தா ஒரு 60-70 செட் இருக்கும். ஆனால் இந்த ஆண்களை பாருங்க, பழைய சட்டை பழைய பேண்ட் இதெல்லாம் எடுத்து 5 வருஷம் ஆச்சு, இதே தான் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கோம். சரி, நம்ம தான் இந்த மாதிரி பண்ண முடியல, அட்லீஸ்ட் நம்ம ஒய்ஃபாவது 4 பேரை பார்க்குறாங்க, 4 பேர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு இந்த ஆண்கள் எல்லாமே விட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நான் பொய் சொல்லலைங்க, இது எல்லாமே எல்லாருமே தெரியும்.
சோஷியல் மீடியாங்க, இந்த சாரி அடுத்ததுல கட்ட முடியாது இல்லைங்க, அதான்.
ஆமாம். அடுத்தால நான் வந்து கேட்பேன், எங்கள் தாத்தா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாப்புல. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷத்துல நான் கேட்டேன், தாத்தா நீங்கள் எப்படி இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க? இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை வருது. கல்யாணம் ஆகி 2 வருஷம் தான் ஆச்சு, ஒரே என் பொண்டாட்டி என்ன பயங்கரமாக சண்டை போடுறாங்க, எதை எடுத்தாலும் விட்டு கொடுக்குற மாட்டாங்க அப்படின்னு. உடனே எங்கள் தாத்தா சொன்னார், எனக்கு நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித்தரேன் பேரன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க, நிறைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணி போயிடலாம் அப்படின்னாரு. உடனே கேட்டேன், சரி சொல்லுங்க அந்த தந்திரத்தை அப்படின்னா. எப்போதும் 10 மணிக்குள்ளே தூங்க போயிரு தம்பி, எதா இருந்தாலும் சரி ராத்திரி தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு 10 மணிக்கு படுத்துரு, அதே மாதிரி காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிருப்பா அப்படின்னாரு. நான் கேட்டேன், ஏன் தாத்தா அது மாதிரி பண்ணால் ஏன் எப்படி நம்ம பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணலான்னா? இல்லை, இந்த பொண்டாட்டிங்க யாரும் 9 மணி வரைக்கும் தூங்கவே மாட்டாங்க, ஏன்னா அவங்க 10 மணிக்கு மேலே தான் பிரச்சனையெல்லாம் கொண்டு வருவாங்க. நீ அதுக்கு முன்னாடி தூங்கிட்டீங்கன்னா அவங்க உன்கிட்ட சொல்ல மாட்டாங்க.
அதே மாதிரி காலையில் யாரும் 5 மணிக்கெல்லாம் எந்திரிக்க மாட்டாங்க, எல்லாரும் 8 மணிக்கு மேலே தான் எந்திரிப்பாங்க. ஸோ 5 மணிக்கு முன்னால் நீ எந்திரிச்சின்னா உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீ ஆஃபீஸ் போயிடலாம். இதை ஃபாலோ பண்ணி உன் வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்குன்னாங்க. நான் அதை தாங்க இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த கதை நல்லா இருக்குங்க.
அது மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இப்போ கோவப்படுறதே இல்லை என் ஒய்ஃப்ட்ட. எது சொன்னாலும் தலையாட்டிட்டு போயிடுறேன். ஏன்னு கேட்குறீங்கன்னா, என் ஒய்ஃபை சமாதானப்படுத்துறதுக்கு சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டு போவேன். உடனே அப்போ தான் சொல்லுவான், எனக்கு நம்ம லூலு ஷாப்பு போகணும், எனக்கு ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷனாக இருக்குது, நீங்கள் ரொம்ப பேசிட்டீங்க அப்படிம்பா. சரிம்மா போம்மான்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாமல் ஒரு 50 கேடி செலவழிக்க விடுறாரு. சரி பரவாயில்ல 50 கேடி தானே அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தான். ஆனால் இப்பெல்லாம் அவன் கோவப்படுற பத்திர ரொம்ப உச்சத்துக்கு போயிடுறா. என்ன கிடையாது, எனக்கு ஜுவல்ஸ் வாங்கித்தாங்க, அதை வாங்கித்தாங்க, இதை வாங்கித்தாங்க, கல்யாண் ஜுவல்லர்ஸ் அங்கே ஜுவல்லர்ஸ் இங்கே தான் போகிறேன். இப்பெல்லாம் பட்ஜெட் 300 கேடி 400 கேடி போகுது. அதனால நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொன்னாலும் சரிம்மா சரிம்மாட்டு தலையாட்டிட்டு போயிடுறேன். வேற வழி இல்லைங்க. அப்படின்னா தான் குடும்பம் சிறப்பாக போகுது. அது மட்டும் இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி இதை விட நீங்க இதெல்லாம் நம்பி தான் ஆகணும். ஆனால் சிரிக்காதீங்க தயவு செய்து. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ரொம்ப கலராக இருந்தேன்.
ஏங்க எங்கங்க இருக்காங்க உங்க வீட்டம்மா?
இல்லை கேளுங்க, அப்ப என் ஒய்ஃபு கேட்டாங்க, ஹலோ,
ஊர்ல இருக்காங்கன்னு தான் இவ்வளவு தைரியமா பேசுறாரா?
என் ஒய்ஃபை கேட்டாங்க பக்கத்துல இல்லை, என் ஒய்ஃபு நீ கொஞ்சம் கலராக கம்மியாக இருக்கம்மா உன் ஹஸ்பண்டோடனாங்க. என் ஒய்ஃப் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டான். நான் சொன்னேன் என் ஒய்ஃப்ட்ட, ஏம்மா உன்னைய வெள்ளையாக்க முடியாது, ஆனால் நான் கருப்பாக்கிறேம்மா, மை அடித்து கருப்பாக்கிறேன், இல்லை வெயிலில் நின்று கருப்பாக்கிறேம்மா அப்படின்னு சொல்லு. வெயிலையும் மழையும் அணைஞ்சி அவளுக்காண்டி நான் கருப்பாயிருக்கேன். இதை விட வேற எதுங்க விட்டு கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
இது அவங்கள்ட்ட தான் கேட்கணுங்க. ஒரே ஒரு நிமிஷம். அவங்க
யாரு? ஏங்க ஏங்க இந்த சிவாஜி படத்துல இல்ல இல்ல சிவாஜி படத்துல ரஜினி சொன்னா நம்பிக்கிறீங்க, நான் சொன்னா நம்ப மாட்டீங்களான்னு கேட்டேன்.
இல்லைங்க, அவர் ஏற்கனவே நொந்து போயிருக்கிறாரு, அதனால அவரை நோக்கடிக்க.
நீங்க கருப்பு தங்கங்க. நீங்க
அப்படி சொல்லுங்க. எல்லாம் மழை அவரும் அப்படித்தான் இருந்தாரு, கலரா தான் இருந்தார். நீங்க இந்த மாதிரி காய விட்டாரு. இன்னைக்கு அவங்க ஒய்ஃபு இந்த அளவுக்கு அந்த என்னது அந்த மாடலிங்ல பெருசா இருக்குன்னா அவர் தான் காரணம். அவர் தான் விட்டு கொடுத்தாரு. இவர் எங்கேயோ பெருக்க வேண்டிய ஆளு.
நான் மேடையில பேசுறதுக்கே விட மாட்டேன்ட்டாங்க, அதையும் விட்டு கொடுத்து
ஆமா ஆமா, அவர் ரொம்ப ஆர்வப்பட்டாரு. நான் இந்த மேடையில வந்து உங்க டீம் சார்பா நான் பேசுறேன்னாரு. அவங்க ஒய்ஃபு விட மாட்டேன்ட்டாங்க. அதனாலதான் அவர் ஆதங்கத்தில் அங்கே உட்கார்ந்துருக்கிறாரு.
நீங்க உங்க ஒய்ஃப் ஊருக்கு போயிருக்கறனால இங்க தைரியமா
அது உண்மைதான். என் ஒய்ஃபு இல்லைங்கிற தைரியத்துல தான் நான் கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருக்கேன். என் ஒய்ஃப் இருந்தால் கண்டிப்பா நான் பேசியிருக்க வந்திருக்க மாட்டேன். நானும் அவரை மாதிரி அங்கே உட்காந்துருப்பேன். ஆனா அவருக்கு கொஞ்சம் தைரியம் அதிகம், எனக்கு தைரியம் ரொம்ப கம்மி. இவராவது என் ஒய்ஃபு முன்னால் இவ்வளவு பேசுறாரு, நான் கண்டிப்பா என் ஒய்ஃப் முன்னால் இவ்வளவு பேச மாட்டேன்.
இல்ல வீட்டுல போய் சாரி கேட்டுருவேன் நான்.
பேசுறது பெருசு விஷயம் இல்ல, பாயிண்ட்ஸே எனக்கு.
நீ எனக்கு செஞ்சு
ஏங்க
இல்ல மேடம், இல்ல நைட்ல எனக்கு சாப்பாடு கிடைக்கணும்ல.
ஆமா ஆமா, ஏங்க இல்லைன்னா வந்துருங்க,
செல்லவரன் சார், உங்க ஒய்ஃப்ட நீங்க காலில் விழுந்தீங்கன்னா உங்க ஒய்ஃபை மன்னிச்சிருவாங்க. என் ஒய்ஃப் அப்படி மன்னிக்க மாட்டாங்க. காலையிலே விழுந்தா அப்படியே கிடந்தே இருப்பாங்க. நான் என்ன பண்றது?
மலபார் கோல்டு போக வேண்டியதான்.
அதனாலதான் இதெல்லாம் நமக்கு தேவையாங்கிறதுனால, தேவைப்படுமாங்கிறதுனால தான் அதெல்லாம் விட்டுறது.
டைம் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே. இந்த மாதிரி நம்ம நிறைய சொன்னால் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒரு ஆண்களுக்கு நிறைய வரலாறு, நிறைய புஸ்தகமே எழுதலாம். சரி, டைம் போதும்னு நினைக்கிறேன். எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றியோடு நன்றி சொல்லிடுறேன். ஓகே.
கருப்பு தங்கம்.
திரு சாமுவேல் ரொம்ப கஷ்டமா அவர் எவ்வளோலாம் விட்டு கொடுத்தாருன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க மனைவியோட குறைகளெல்லாம் சொல்லுங்க.
ஹலோ,
மீனு
அனைவருக்கும் என் இனிய வணக்கம். ஸோ எனக்கு முன்னாடி பேசின சுலைமான் சார் அப்படி பொய் அடுக்கி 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 கோர்வையாக வச்சாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சுலைமான் சார் சொன்னாங்க வெயிலில் நின்று கருத்துட்டேன்னு. எனக்கு அதில் ஒரு சந்தேகம், வெயிலில் நின்று கருத்தாங்களா இல்லை மழையில் நின்று ஒரிஜினல் கலர் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதிலே தெரியுது அவங்க வந்து அபிதாக்காவை வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் அந்த ஒரிஜினல் கலர் வந்து தெரியுது. இதுலேயே அபிதாக்கா எவ்வளோ விட்டு கொடுத்துருக்காங்கங்கிறது நமக்கு தெரியுது. அப்புறம் ஷீலாக்கா சொன்னாங்க, வீட்டில் வந்து ஸ்டேஜில் வந்து பேசுறதுக்கு ஆண்கள் கணவர்மார்கள் விட்டு கொடுக்குறாங்கன்னு. கணவர்மார்கள் சொல்கிறாங்க, வீட்டில் தான் நீ பேசுறது இல்லம்மா, எப்போ பாரு அடுப்படியில் இருக்கிற, அட்லீஸ்ட் மேடையிலையாவது போய் உன் திறமையை காமி நீ பேசுன்னு சொல்லி தான் ஆண்கள் வந்து கணவரை வந்து பெண்களை வந்து பேச விடுறாங்க. ஆமாம், இன்னொன்று இன்னைக்கு சுலைமான் சாரோட ஃபேஸை பார்த்தாலே தெரியும், ஒரு புன் முருகல், அப்படி ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. வெள்ளிக்கிழமைங்கிறதுக்காகவா இல்லை, என்னன்னா ஊரில் இருக்கிற அவர் என்னதான் இங்கே லட்சக்கணக்காக சம்பாதிச்சாலும் ஊரில் இருக்கிற அவங்க மனைவி வந்து பொறுப்பாக தன்னோட குடும்பத்தையும் தன் கணவர் குடும்பத்தையும் பார்த்து ரெண்டு பிள்ளைங்களையும் நல்லபடியாக வளர்த்து, சார் இங்கே வந்து சம்பாதிக்கிறத வந்து கரெக்டாக சேவ் பண்ணி அவங்க வந்து சிக்கனமாக குடும்பத்தை வழிநடத்துறனால தான் சுலைமான் சார் வந்து இன்னைக்கு இங்கே வந்து ரிலாக்ஸாக ஜாலியாக வந்து இப்படி வந்து பேச முடியுது.
ஏன் அப்படிங்களா?
இல்லை இதே ஒரு எதிர்மறையாக நினைப்போம், ஒரு மனைவி வந்து பொறுப்பாக இல்லை, குடும்பத்தை சரியாக கவனிக்கலை, குழந்தைகளை சரியாக படிக்க வைக்கல, இல்லை பார்த்துக்கலன்னா அந்த இடத்துல அந்த ஆண் வந்து இவ்வளோ புன்முறுவலாக இங்கே வந்து இருக்க முடியுமா, இல்லை இந்த மாதிரி பொது இடங்கள்ல வந்து கலந்துக்க முடியுமா? ஸோ அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணுங்கிறது.
இல்லைம்மா, அதான் அப்பயே சொல்லிட்டாங்கல்ல, ஆவதும் பெண்ணாலேன்னு. அதனால நீங்க தான் பண்ணுவோம் அதை.
ஆமாம். ஸோ
மறைக்க நினைக்கிறீங்க, அது முடியாது.
திருமணத்துக்கு அப்புறம் பெண்ணோட இனிஷியல் மட்டும் மாறுது இல்லைங்க, தன்னோட தாய், தந்தை, சகோதரன், சகோதரி, நண்பர்கள், உற்றார், உறவினர், தான் வணங்குற தெய்வத்தை வரைக்கும் எல்லாத்தையும் மாத்திட்டு வராங்க. அவர் 23 24 வயசு வரைக்கும் அந்த பெண் வந்து டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸா அழகா வந்து தான் விரும்பினதை படிச்சுட்டு வேலை பார்த்துட்டு லைஃப்பை என்ஜாய் பண்றா. ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி என்ஜாய் பண்றா. கல்யாணம் ஆன அடுத்த நாளே அந்த பெண்ணுக்கு என்ன கொடுமை நடக்குதுங்க? தன்னோட அடையாளம், தன்னோட தன்னோட ஒரு விருப்பமான உணவு அப்படி எல்லாத்தையும் வந்து அந்த பெண் வந்து மாத்திட்டு வரா.
போய் வரல.
தன்னோட வீடே மாறி போயிடுதுங்க கல்யாணம் அடுத்த நாளே. இது இனிமேல் உன்னோட வீடு கிடையாது, உன் கணவர் வீடு தான் உன் வீடு. உன் கணவர் என்ன சாப்பிட்றாரோ, உன் கணவர் வீட்டில் என்ன பழக்க வழக்கம் இருக்குதோ அதுதான் நீ இன்னையிலேருந்து பின்பற்றணும் அப்படின்னு.
இல்ல, ஒரு ஒரு பெண்ணும் வந்து அவங்க அம்மா வீட்டில் வந்து ராணியாவே இருக்கிறாங்க, ஓகேயா? ஆனா புருஷன் வீட்டுக்கு கணவன் வீட்டுக்கு வந்ததும் ராணி மாதிரி அவங்க வந்து பாத்துக்கிறாங்க.
மகாராணி ஆயிடுறாங்க.
ஆனா நீங்க ராணியா இருக்கிறதும் ராணி மாதிரி இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு.
அவங்களுக்கு 24 வயசோட முடிஞ்சு போயிருதுல, அதுக்கப்புறம் பூரா வருஷமும் நாங்க தானே இருக்கோம்.
ஸோ முதல் கல்யாணம் ஆன அடுத்த நாளே அந்த பெண் வந்து மகன்கிற ஸ்தானத்தையே விட்டு கொடுத்துட்றா. அடுத்த நாள்ல இருந்து அவ மருமகளா மாறிடுறா, மருமகளாவே நடந்துக்கிறா. மீதி அவ இறக்குற வரைக்கும் ஒரு மருமகளா தான் வாழ்றா. அதே இது எத்தனை ஆண்கள் மருமகனா இருக்கிறவங்க மகனாக மாறுறாங்க. எந்த ஆணும் மாறுறது இல்லைங்க. ஒரு பெண் தான் மருமகளாக ஆகிறா, மருமகளாகவே மாறுகிறார்.
என் மாமியார்லாம் என்னை மூத்த மகன் தான் சொல்றாங்க.
ஆமா, அவங்களும் மருமகனா தாங்க மாற.
அதான் மாமியார் சொல்றாங்க, நீங்க நடந்துக்கிறீங்களா? அதுதான் ஒண்ணும் இல்ல.
ஆமா,
வெக்கேஷனுக்கு இங்க இருந்து ஃபிளைட் புக் பண்ணா எங்கங்க முதல்ல நீங்க போறீங்க? ஆண்கள் எங்க போறீங்க?
நீங்க எங்க போக விடுறீங்க?
எங்க போக விடுறீங்க? அது
நீங்க எங்க போக விடுறீங்க?
எல்லா பெண்ணும் முதல்ல போறது அவங்க மாமனார் மாமியார் வீட்டுக்கு தான். போய் 10 நாள் 15 நாள் நின்றுட்டு அப்புறம் தான் தன்னோட அம்மா அப்பா
பெட்டியை ஓபன் பண்ண விடுறீங்களா? பெட்டியை ஓபன் பண்ண விடுறீங்களா?
நேரா இங்க இருந்து நேரா எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு ஒரு எமர்ஜென்சின்னு போறோம்னா என்னங்க பேசும்? சமூகமா இருக்கட்டும், கணவர்மார்களா இருக்கட்டும், கணவர் வீட்டாரா இருக்கட்டும், என்ன நீங்க சொல்லுவீங்க? பாரு அவன் வந்தோடனே அவன் அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டான்னு. ஸோ அதை வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி யாருமே நடந்துக்கிறது இல்லை. ஒரு பெண்ணா இருந்தா முதல்ல தன் மாமியார் வீடு தான் முதல் வீடா நினைச்சு போகணும். அடுத்தது குழந்தை பேரு. இந்த குழந்தை பேர்ல பார்த்தீங்கன்னா மகன்கிற ஒரு ஸ்தானத்தை வந்து குழந்தை பிறந்த அடுத்த நிமிஷம் தாயா மாறிடுறா. இது யாராலையும் வந்து மறுக்க முடியாது. அந்த தாயா மாறும்போது அந்த பெண்ணோட வாழ்க்கையே அந்த குழந்தையை சுத்தி தான் நடக்குது. அடுத்த நாள்ல இருந்து அவளோட அந்த மீ டைமா இருக்கட்டும், தன்னோட உடல் அழகா இருக்கட்டும், உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அந்த பெண் வந்து தாயாக மாறுகிறாள். அப்போ தன்னையே விட்டு கொடுக்கிறா. தன் உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், உடல் அழகா இருக்கட்டும், எல்லாத்தையும் விட்டு. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு குழந்தை பிறந்த ஒரு சின்ன கை குழந்தைய வச்சுட்டு நிம்மதியா பாத்ரூம் போக முடியுமாங்க?
ஏங்க, அதுக்காக தான் இப்போ மெட்டர்னிட்டி லீவ் பெட்டர்னிட்டி லீவ்னு கொடுக்குறாங்கல்ல, அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி, ஒன்றும் இல்லைங்க. நான் மேம் வந்து இருக்காங்க, அருமையான ஒரு சரவணபவன் சைவ உணவு வச்சுருக்காங்க. அதில் தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே சினாரியோ எப்படி இருக்கும்? போய் சூடாக ஒரு தோசையை ஆர்டர் பண்ணலாம். அப்பா கணவர்மார்களுக்கு வந்து அப்பா இன்னைக்கு நாம நிம்மதியா சாப்பிடலான் இருக்கும். ஆனா அந்த பெண்ணோட மன ஓட்டம் எப்படி இருக்கும்? அப்பா இன்னைக்கு எனக்கு சமைக்க தேவையில்லை, இன்னைக்கு அந்த பாத்திரங்களை கழுவ தேவையில்லை அப்படிங்கிற ஒரு மன ஓட்டத்துல தான் பெண் போய் சாப்பிட்றாளே தவிர யாருமே என்ஜாய் பண்ணி விரும்பி அந்த உணவை வந்து சாப்பிட்றது இல்லை. ஸோ வியாழ வெள்ளிக்கிழமை போனீங்கன்னா உட்காந்தீங்கன்னா அங்கே பார்க்கலாம், பெண் வந்து தோசை வரும்.
மேடம், பாத்திரம் கழுவுறது யாருக்காவது போட்டி வைங்க, எங்க யார் ஜெயிக்கிறாங்க?
ஏங்க அழகா சரவணபவன் வியாழன் வெள்ளி வரேன்றாங்க. நான் ஏங்க
அப்போ ஒரு சுட சுட இப்போ தோசை ஆர்டர் பண்ணுறோம், அது தட்டில் டேபிளுக்கு வருது. கணவன் அதை நிம்மதியாக உட்காந்து ஒரு சூடாக ஒரு கப் ஃபில்டர் காஃபியை குடிச்சு அந்த தோசையை சாப்பிட்றான். ஒரு பெண்ணால் அப்படி நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியுமாங்க? பக்கத்தில் குழந்தைய வச்சுட்டு அதுக்கு ஒரு வாய், நம்ம ஒரு வாய், அதுக்கு ஒரு வாய், நம்ம ஒரு வாய், மூணு பேர்.
இனிமேல் நாங்க கேர்டேக்கர் போட்டுருவோங்க, குழந்தைய பார்த்துக்க.
மேடம், நீங்க ஒரே இது இவங்க ப்ரோக்ராம் எங்கேயாவது பாருங்க, அவங்க கணவர் எங்க புள்ளைய பார்த்துட்டே இருக்காரு. இப்ப எங்க இருக்காருன்னு கேளுங்க. அவர் மாரியப்பன் எங்க இருக்காரு? எந்த ப்ரோக்ராம்லயும் அந்த பையனை அவர் தான் பாத்துக்கிறாரு.
அந்த ப்ரோக்ராம்ல மட்டும்தான் சார் அவர் பார்க்குறாரு.
இல்லையா, எல்லா இடத்துலயும்.
அதனால அந்த டேபிளுக்கு வந்த அந்த தோசை ஆறி போய் பெண்களால நிம்மதியா அந்த 2 தோசையை சாப்பிட முடியுதாங்க. ஹோட்டல்ல மட்டும் இல்லைங்க, வீட்லயும் தினம் தினம் அப்படி இருக்குது. நைட்டு 2 தோசை சாப்பிட்டு சுட, எத்தனை ஆண்கள் ஒய்ஃபுக்கு உட்காத்தி வச்சு 2 தோசை சூடா போட்டு கொடுக்குறீங்க?
இப்ப கேளுங்க, நேத்து ஊத்தி கொடுத்தேடா, நேத்து ஊத்தி கொடுத்தேன்.
ஏங்க இப்ப கணவருக்கு 4 தோசை, பிள்ளைக்கு 2 தோசை போட்டு முடிச்சு அடுத்தது அவளுக்கு 2 தோசை சுட்டு டேபிள்ல உட்காரதுக்குள்ள ஏண்டா சாப்பிடணும், போனா போட்டு அந்த ஆறுன தோசையை சாப்பிட்றதுக்கு சாப்பிடாம இருக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ரொம்ப இந்த உலகத்திலே கஷ்டமான வேலை பெண்களுக்கு என்னன்னா, காலையில எந்திரிச்சு, அது வேலைக்கு போற பெண்களா இருக்கட்டும், வேலைக்கு போகாத பெண்களா இருக்கட்டும், காலையில எந்திரிச்சு ஒரு பெரிய சிக்கல் மனப்போராட்டம் என்னன்னா, காலையில என்ன சமைக்கிறது, என்ன குழம்பு வைக்கிறது, என்ன சாம்பார் வச்சா கணவருக்கு பிடிக்காது, புளிக்குழம்பு வச்சா குழந்தைங்க சாப்பிடாது. அப்படி தன் கணவரோட நலனையும் குழந்தையோட விருப்பத்தையும் மட்டுமே அயராது யோசிச்சுட்டு இருக்காளே தவிர
7 மணிக்கு முடிஞ்சிருது இல்லைங்க, அது அவ்வளோதான். அனுப்பிட்டா அப்புறம் நீங்கள் அவ்வளோதான்.
தன்னை பத்தியோ தனக்கு தேவைகளை பத்தியோ என்னைக்காவது ஒரு பெண் இல்ல இன்னைக்கு நான் எனக்கு பிடிச்சாதான் சமைச்சு சாப்பிட போறேன், இன்னைக்கு என்னோட டைம் சொல்லி ஒரு பெண்ணாவது செய்ய முடியுமா இல்ல செய்வாங்களா? எந்த பெண்ணும் இதை வந்து செய்யறதில்லை. இதுலயே தெரியுது பெண்கள் வந்து எவ்வளவு விட்டு கொடுக்குறாங்க. அடுத்தது ஒரு இண்டிபெண்டன்ட் லைஃப் ஸ்டைல் பத்தி பேசுறோம். ஒரு ஊர்ல இருக்கிறாங்க ஒரு ஃபேமிலி, டக்குன்னு கணவருக்கு ஒரு யூகேல ஒரு ஜாப் கிடைக்குது, ஒரு கல்ஃப்ல ஜாப் கிடைக்குதுன்னா அந்த கணவர் எதை பத்தியும் திங்க் பண்ண தேவையில்ல. ஃபேமிலியை கொண்டு ஊர்ல வச்சுட்டு அழகா ஜாலியா வந்து வெளியூர்ல போய் வேலை பார்க்கலாம். அதே இது ஒரு பெண்ணுக்கு ஒரு கெரியர் கிடைக்குது, ஒரு யூஎஸ்ல வேலை கிடைக்குது, யூரோப்ல வேலை கிடைச்சு, இல்லைங்க கணவர் குழந்தைய கொண்டு ஊர்ல விட்டுட்டு அந்த பெண் பாட்டுக்கு ஏறி போக முடியுமாங்க? அது இந்த சமூகம் ஒத்துக்குமா இல்லை இந்த ஒரு
இது உண்மையான விஷயங்க, உண்மையான விஷயம்.
ஸோ அந்த இடத்துல அந்த பெண்ணு தன்னோட ஆசைகள், விருப்பம், தன்னோட கெரியர் எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறான்.
கரெக்ட்.
ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறான். அடுத்த நாள் சொத்துரிமை. சொத்துரிமைங்கிறது இந்த பழங்காலத்துல இல்லைங்க. அது ரொம்ப ஆரம்ப கட்டத்துல அது ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. அப்புறம் பல போராட்டங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் அந்த சொத்துல உரிமை கூட பெண்களுக்கு கிடைச்சிருக்குது பல போராட்டங்களுக்கு அப்புறம். அப்புறம் இங்க அழகா ஷீலாக்கா ஆப்போசிட்ல இருக்கிறாங்க, அழகா சொல்றாங்க, வேலைக்கு போற அவங்களும் ஒரு வேலைக்கு போற பெண்மணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேங்க, வேலைக்கு போய் என்னதான் நீங்க லட்சக்கணக்காக சம்பாதிச்சாலும் உங்க கணவருக்கு தெரியாம நீங்க ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ண முடியுமாங்க? ஆனா ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, ஒரு உரிமை இருக்குது. 1 லட்சம் ரூபா தன் நண்பர்களுக்கோ தோழர்களுக்கோ கொடுத்துட்டு, அம்மா என் ஃப்ரெண்டு கடன் கேட்டாம்மா 1 lakh rupees transfer பண்ணியிருக்கேன், ஈஸியாக இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் மனைவிக்கு கொடுப்பாங்க. அதே இது ஒரு பெண்ணால் இந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியாது. பெர்மிஷன் வாங்கணும் கணவர்கிட்டயோ கணவரை சார்ந்து உள்ளவங்ககிட்டயோ. ஏங்க என் தோழி வந்து ஒரு 1 lakh கேட்குறாங்க.
எத்தனை ஆண்கள் அப்படி அனுப்புறாங்க? இங்க அக்கவுண்ட் சொல்லாம எத்தனை பேருக்கு அனுப்புறீங்க?
இல்ல அந்த மாதிரி கணவருக்கு தெரியாம ஒரு 1 lakh கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த பெண் சந்திக்கிற பிரச்சனைகளா இருக்கட்டும், கேள்விகளா இருக்கட்டும், ஸோ என்னதான் வேலைக்கு போய் லட்சக்கணக்கா சம்பாதிச்சாலும் அந்த உரிமைங்கிறது ஆண்களுக்கு தானங்க அதிகமா இருக்குது. அடுத்ததா கேட்கிறேன், ஒரு சிம்பிள் லாஜிக் கேட்கிறேன்.
டைம்.
சேலரி ஒன்றும் இல்லைங்க, ஆஃபீஸில் சேம் டெசிக்னேஷன்ல இருப்பாங்க, ஒரு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கும், ஈக்குவல் சேலரி கிடைக்குதாங்க? இல்லைங்க, ஆண்களுக்கு தான் டபுள் மடங்கு சேலரி அதிகம், பெண்களுக்கு அதுல பாதி தான் கொடுக்குறாங்க. இதுலேயே வந்து நம்மளுக்கு இது பண்ணிக்கலாம். ஸோ இறுதியாக என்னோட உரையை ஒரு திருக்குறள் சொல்லி முடிச்சுக்கிறேன். உலக பொதுமுறையான திருக்குறள்லேயே ஒன்று சொல்லி வச்சிருக்காங்கங்க அந்த காலத்திலே. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலான் பெண். அப்படி திருக்குறளே சொல்லி வச்சுட்டாங்க. தன்னையும் காத்து தன் கணவனையும் தாய்த்து தன் தகை சார்ந்த குடும்ப புகழையும் காத்து சோர்வில்லாத ஊக்கம் உடையவளே சிறந்த பெண். அதாவது சிறந்த பெண்ணுக்கான இலக்கணம் திருக்குறள்ல என்ன சொல்றாங்கன்னா, எல்லாத்தையும் விட்டு கொடுத்து நீ உன்னையும் காப்பாத்திட்டு உன் கணவரையும் காப்பாத்திட்டு உன் கணவரை சார்ந்தவங்களை எல்லாரையும் காப்பாத்துனாதான் நீ சிறந்த பெண். இதுக்கு மேல என்னங்க விட்டு பெண்ணுக்கான இலக்கணமே இப்படிதான் வகுக்கப்பட்டிருக்குது. ஸோ அதனால இறுதியாக இன்பம் துன்பம் மகிழ்ச்சி கோபம் சுயமரியாதை படிப்பு உரிமை உத்தியோகம் ஆசை தேவை சுகம் துக்கம் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து தன் குடும்ப நலனுக்காக ஓயாது உழைப்பவளே பெண் என்ற வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருவள்ளுவர் வரைக்கும் அவங்க கூட்டிட்டு வந்துட்டாங்கங்க. மிஸ்டர் சாமுவேல், நீங்க என்ன சொல்ல வரீங்க?